ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus channel நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் நீங்கள் க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா, எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தைந்து நாட்கள். பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் நாற்பத்தைந்து நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் ஐந்தாம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுறது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் நான் சொன்னேன்ல, அதில் பதினோரு நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இருபது நாட்கள் சுவாதி நட்சத்திரத்தில், அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு பதினாலு நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அது அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் இது வரைக்கும் கன்னி ராசியில சஞ்சாரம் பண்ணார். இப்ப வந்து துலாம் ராசியில சஞ்சாரம் பண்ணி குரு பகவானின் பார்வையை பெற்று அற்புதமா உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு பதினொன்று கூடிய அதிபதி, ஆறு பகைரோன ரோகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. ஆறு பதினொன்று நீங்க கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், மிதுனராசி என்பவர்கள் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், நேரங்காலம் தெரியாமல் உழைக்கக்கூடியவர்கள். அதே சமயம் லாபம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு ஒரு வேலையை செய்வீங்க. ஒரு உத்தியோகத்துல லாபம் வரணும் அப்படின்னா என்ன, ஒரு உயர்வுகள் வரணும்னா கடுமையாக பாடுபடணும். அப்போ கண்டிப்பாக அந்த உயர்வு வருதாங்கிறத பார்ப்பீங்க. வரலன்னா அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு ட்ரை பண்ணுவீங்க. இதுதான் மிதுனராசி என்பவர்களுக்கு ஒரு இது. அப்படிப்பட்ட ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் இது வரைக்கும் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம், கேந்திரஸ்தானம், நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடத்துல வெளியூர் பயணங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம், இடமாற்றம் இதெல்லாம் கொடுத்தார். அடுத்து தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம், பரவாயில்லை, இது வரைக்கும் கொஞ்சம் சாதாரணமாக இருந்தது, இப்போ பரவாயில்லைங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்கு. ஆக இந்த நாலாம் இடத்துல இருந்த செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற ஐந்தாம் இடத்திற்கு வந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். இப்போ இந்த குழந்தைகள் குழந்தைகளுக்காக நீங்கள் எடுத்த வேலைகள்லாம் அற்புதமாக இருக்கும். இந்த குழந்தைகள் படித்த குழந்தைகள் இன்னும் நல்லா படிப்பாங்க, படிக்காத குழந்தைகள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படும். அடுத்தபடியாக ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அதிக அற்புதமான ஒரு பலன்களை கொடுக்கும். ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு தித்திப்பாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு கோவில் திருப்பணிகள் அப்படின்னா தாராளமாக நீங்கள் உடனே உங்களால் முடிஞ்ச நன்கொடையை கொடுத்துருவீங்க. நல்ல கவனிங்க, உங்களோட முடிஞ்ச நன்மை நன்கொடைகள் என்ன அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பிதுரார்ஜித சொத்துக்கள், இந்த பூர்வீக சொத்துக்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப வாய்தா வாய்தா வாய்தான்னு போயிட்டு இருந்தது. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் அப்படி குறைஞ்சி உங்கள் பக்கம் நியாயம் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குங்க. அதேமாரி உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த மனக்கசப்புகள், மன குழப்பங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக விலகும். உடன்பிறப்புகள் இப்போ உங்களை புரிஞ்சுப்பாங்க. அதேமாரி நீங்களும் உடன்பிறப்புகளை புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா பிராத்ருக்காரகனே இந்த செவ்வாய் பகவான் தான். பிராத்ருனாலே உடன்பிறப்பு. அந்த உடன்பிறப்புகளுக்காக நீங்கள் சில முக்கியமான சில திட்டங்களெல்லாம் தீட்டுவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். குடும்பத்தில் முதல்ல இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். இந்த டென்ஷன்லாம் குறைஞ்சி குடும்பத்தில் ஒரு அந்யோன்யம், மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும்.
பதினோரு நாட்கள், முதல் பதினோரு நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் தனது சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி. உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு இடமாற்றம், அந்த ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தெளிவான ஒரு பாதை, இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவாக நீங்கள் ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்கிறதுனால அந்த முன்னேற்றம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக வரக்கூடிய இருபது நாட்கள் அதி அற்புதம். ஏன்னா ராகு பகவான் அவரோட சுவாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றாரு இந்த செவ்வாய் பகவான். இந்த ராகு அப்படிங்கும்போதே உங்களுக்கே தெரியும், யோக காரகன், யோக கிரகம், திடீர்னு கொடுக்கறது தான். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்துக்கிட்டு குரு பகவானின் பார்வையை பெற்று ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு புனித பயணம் ஏற்படும், கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு புனித பயணம். ரொம்ப நாளாக திட்டம் போட்டுருவீங்க, காசி ராமேஸ்வரம் இதெல்லாம் போயிட்டு வரணும்னு, அது டக்குன்னு இப்போ கிடைக்கும். அந்த மாதிரி சில முக்கியமான ஒரு பயணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி இந்த உத்தியோகம் நிமித்தமாக இந்த மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து எப்படியுமே ட்ராவல் பண்ணிட்டு தான் இருக்கணும். மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க சும்மா அடுத்த பில்டிங்க்கு போயிட்டு வர மாதிரிலாம் இருக்காது, நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அற்புதமாக இருக்கிறதுனாலே ஒரு இந்த எக்ஸ் எக்ஸன் இன்சென்டிவ் அதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கு. அடுத்தபடியாக இந்த அரியர்ஸ் கூட வரத்துக்கு கண்டிப்பாக ஒரு முக்கியமான காரணமாக அமையும். அதெல்லாம் வந்து எதிர்பாராமல் கிடைக்கும். அரியர்ஸ் வந்து வெயிட்டிங்கில் இருக்கும், டக்குன்னு உங்களுக்கு சேங்ஷன் ஆகும். அதை வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணுவீங்க, என்ன ஒரு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு. அதேமாரி இந்த உத்தியோகம் தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத ஒரு வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்கும். அதனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு இனிமையான மாற்றங்கள் அற்பு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக பதினாலு நாட்கள், அடுத்து வரக்கூடிய பதினாலு நாட்கள் குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திராதிபதி, ஜீவனாதிபதி, ஏழு பத்து குடை அதிபதி. இந்த ஏழு பத்து குடை அதிபதி நட்சத்திர சாரமான குரு பகவானின் நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு திருமண யோகத்தை உண்டு பண்ணுவார். ஏன்னா ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதே சமயம் செவ்வாய் அங்கே இருக்கார் மங்களக்காரகன், அவரை குரு பார்க்கிறார். கண்டிப்பாக திருமண யோகம் அமையும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு, திருமணத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, மறுமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மணமகளோ அல்லது மணமகனோ கண்டிப்பாக அமைவார். ஆக வாழ்க்கை துணை கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஜீவனம், ஜீவனம் விருத்தி அடையும். ஜீவனம், உத்தியோகம், உத்தியோகத்தில் பரபரப்பாக இருப்பீங்க, தொழில் வியாபாரத்தில் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்கியம் இந்த ஜீவனாதிபதியோட நட்சத்திர சாரமான விசாகம் நட்சத்திரத்துல செவ்வாய் பகவான் வந்து சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டம் அதி அற்புதமானது. சரி, பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மூணு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. ஒன்று காலையில் டிஃபன் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுங்க. எது உங்களுக்கு வசதியோ அதை செய்யுங்க. எப்போவுமே யதாசக்தி யதா ஹிரண்யம், நம்மளால் என்ன முடியுறதோ அதை செய்கிறது தான். பகவான் எதுவுமே கேட்கல. இந்த பரிகாரம்லாம் வந்து நம்ம மனசாந்திக்கு நம்ம பண்ணுறது. ஆக இந்த அன்னதானம் மூணு பேருக்கு பண்ணுங்க. பண்ண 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 உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ஆறு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.